Varanasi கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டருக்கு மேலே ஃப்ளோ ஆகிற கங்கை நதி கிராஸ் பண்ணுற முக்கியமான ஊரான இந்த வாரணாசியில் சின்ன சின்னதாக தெருக்கள், அந்த தெருவில் வரையப்பட்ட கலர் கலரான வித்தியாசமான வரைபடங்கள், சந்துக்கு சந்து சின்ன சின்னதாக நிறைய கோயில்கள்னு சொல்லிட்டு முக்கியமான ஒரு புனிதத்தலமாக இருக்குது இந்த வாரணாசி. இல்லை காசி இல்லை பனாரஸ்ன்னு சொல்லுவாங்க. அயோத்தியில் டெம்பிள் விசிட் பண்ணதுக்கப்புறம் நான் ஒரு ட்ரெயின் புக் பண்ணி நேராக வந்து வாரணாசி வந்து ரீச் பண்ணிட்டேன். தமிழ்நாட்டிலேருந்து ஈஸியாக வாரணாசி எப்படி ரீச் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா, சென்னையிலேருந்து ஒரு டைரக்ட் ஃப்ளைட் ரன் ஆகுது. அதில் ஏறினா ரெண்டரை மணி நேரத்தில் வந்து நம்ம காசி வந்து ரீச் பண்ணிடலாம். டிக்கெட் காஸ்ட் சிக்ஸ் தௌசண்ட்லேருந்து எயிட் தௌசண்ட் வரைக்கும் ஆகும் உங்கள் அட்வான்ஸ் Booking பொறுத்து. பட்ஜெட்டில் எப்படி நீங்கள் ஈஸியாக ரீச் பண்ணலாம் பார்த்தீங்கன்னா, ட்ரெயின் தான் ஒரு ஆப்ஷன். சென்னை பெரம்பூர்லேருந்து காசிக்கு டெய்லி ரன் ஆகிற ஒரு ட்ரெயினுமே அவைலபிளாக இருக்குது. ஆனால் அது காசி ஸ்டேஷனுக்கு ஒரு இருபது கிலோமீட்டர் முன்னாடி இறங்குற மாதிரி இருக்கும். சென்னை சென்ட்ரல்லேருந்து மண்டே அண்ட் சாட்டர்டே மட்டும் கிளம்புற கங்கா காவேரி எக்ஸ்பிரஸ்னு ஒரு ட்ரெயின் கிட்டத்தட்ட தேர்ட்டி சிக்ஸ் ஹவர்ஸ் ஜேர்னி ஆகுது காசி ரீச் பண்ணுறதுக்கு. ஸ்லீப்பரில் எயிட் ஹண்ட்ரட் ருபீஸும், தேர்ட் ஏசியில் வந்து ரெண்டாயிரம் ரூபா, செகண்ட் ஏசியில் வந்து மூவாயிரம் சார்ஜ் பண்ணுறாங்க. அது போக வீக்லி சில ட்ரெயின்ஸுமே காசிக்கு அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு லாங் ஜேர்னி ஒத்துக்கும் அப்படின்னா பட்ஜெட் பார்க்குறீங்கன்னா ட்ரெயின் சூஸ் பண்ணி வந்து நீங்கள் ஈஸியாக வந்து காசி வந்து ரீச் பண்ணிடலாம். வாரணாசி ஜங்ஷன் ரீச் பண்ணதுக்கப்புறம் ஒரு ஷேர் ஆட்டோவில் ஏறி ஃபஸ்ட்டு நான் போன பிளேஸ் தான் காலபைரவர் டெம்பிள். காசியில் இருக்கிற விஸ்வநாதன் டெம்பிள் பார்க்கறதுக்கு முன்னாடி காலபைரவர் டெம்பிள் பார்க்கணும்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால் நான் ஃபஸ்ட்டு வந்து காலபைரவர் டெம்பிளுக்கு ரீச் பண்ணிட்டேன். மெயின் ரோட்லேருந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் நடந்து போனாலே இந்த டெம்பிள் வந்துடும். காசியில் இருக்கிற நிறைய கோயில் பார்த்தீங்கன்னா குறுகலான இடத்துல தான் இருக்கும். ஸோ இதுக்கு வெயிட்டிங் டைமும் அதிகமாக தான் இருந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு ஆஃப் அன் ஹவர் வெயிட் பண்ணி தான் நான் வந்து கோயிலை தரிசனம் பண்ணிட்டு வந்தேன். லார்ட் சிவாவுடைய ஒரு வடிவமாக இருக்கிறது தான் இந்த காலபைரவர் டெம்பிள். இதில் ஸ்கல்ஸோட காட்சியில் இருக்கிற காலபைரவர் யாரையாவது தண்டிக்கணும்னா சிவன் வந்து இந்த ஃபார்மேஷனுக்கு வருவாங்க அப்படின்ற மாதிரி நம்பப்படுது. வாரணாசி நீங்கள் போனீங்கன்னா கண்டிப்பாக காலபைரவர் டெம்பிள் விசிட் பண்ணிட்டு வாங்க. காலபைரவர் டெம்பிள்லேருந்து காசி விஸ்வநாதன் கோயிலுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஒரு கிலோமீட்டர் தான் இருக்கும். நம்ம நடந்து ரீச் பண்ணிடலாம். இல்லைனா இ ரிக்ஷாஸுமே அவைலபிளாக இருக்குது. கூட்டம் அதிகமாக இருக்கிற டைமில் வந்து இ ரிக்ஷாஸ் ஆப்ரேட் பண்ண மாட்டாங்க. ஸோ நான் நடந்து தான் போனேன். காசி விஸ்வநாதர் டெம்பிள் பக்கத்துலேயே நான் ஸ்டே புக் பண்ணியிருந்தேன். இப்போ நீங்கள் பார்க்குறது தான் கோத்வாலா சௌரியா. நடுவில் வந்து ஒரு நந்தி சிலை மாதிரி இருக்கும். நீங்கள் எங்கே ஸ்டே பண்ணியிருந்தாலும் இந்த பிளேஸ்க்கு வந்தீங்கன்னா இங்கேருந்து டெம்பிளுக்கு வந்து ஈஸியாக விசிட் பண்ணிக்கலாம். பக்கத்தில் இருக்க காட் செக்ஷனுக்குமே ஈஸியாக வந்து விசிட் பண்ணிடலாம். நான் புக் பண்ணி இந்த ஹோட்டல் டெம்பிளுக்கு ஒரு கிலோமீட்டர் பக்கத்தில் இருந்தாலுமே குறுகலான சந்து வழியாக தான் அந்த ஹோட்டலுக்கு ரீச் பண்ண முடியும். டெம்பிள் சைடில் நீங்கள் எந்த ஹோட்டல் புக் பண்ணாலும் அந்த கோதுவாலா சௌரியான்ற இடம் வரைக்கும் தான் ஆட்டோ வரும். அங்கேருந்து நம்ம நடந்து போகிற மாதிரி தான் இருக்கும். டெம்பிள் பக்கத்தில் எக்கச்சக்கமாக டார்மெட்ரி, ஹோட்டல்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்கும். க்ளீன்லினஸ்க்கு ஏற்ற மாதிரி உங்களோட ப்ரிஃபரன்ஸை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். நான் புக் பண்ணியிருக்கிறது ஹோட்டல் அல்கா. இங்கே சிங்கிள் ஷேரிங் ரூம் நைன் ஹண்ட்ரட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. டபுள் பெட்ரூமாக இருந்தால் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வந்து ஏசி ரூம் கொடுக்குறாங்க. சிங்கிள் பொறுத்த வரைக்கும் காமன் பாத்ரூம் தான் இருக்கும். அது சில பேருக்கு செட் ஆகாது. நான் வந்து ஏசி டபுள் பெட்ரூம் தான் சூஸ் பண்ணியிருந்தேன். இந்த ஹோட்டல் புக் பண்ணதுக்கு இன்னொரு முக்கியமான ரீசன் பார்த்தீங்கன்னா இது லொக்கேட்டாக இருக்க இடம் தான். பிரம்மாண்டமாக போகிற கங்கை நதி கரையோரமாக லொக்கேட்டாக இருக்க தான் இந்த ஹோட்டல். நான் வாரணாசி விசிட் பண்ணது பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மந்தில் போயிருந்தேன். அப்போ வந்து மான்சூனில் மழைலாம் பெஞ்சு கங்கையில் பார்த்தீங்கன்னா நிறையா வந்து தண்ணி போயிட்டு இருந்துச்சு.
அதனாலே அந்த ஒரிஜினல் அழகான படித்துறையெல்லாம் வந்து என்னால் பார்க்க முடியல. பட்ஜெட்டில் ரயில்வே ஸ்டேஷன் ரிட்டையர் ரூம்லேயுமே ஆப்ஷன்ஸ் எனக்கு கிடச்சிது. இருந்தாலும் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்க்காக நான் இந்த கங்கை நதி ஓரமாக இருக்கிற இந்த ஹோட்டலில் புக் பண்ணி ஸ்டே பண்ணியிருந்தேன். ஹோட்டலில் செக்இன் பண்ணதுக்கப்புறம் தரிசனம் பார்க்கறதுக்காக ஒரு பன்னெண்டு மணி போல் நான் கிளம்பிட்டேன். இந்த காசி விஸ்வநாதன் டெம்பிள் பொறுத்த வரைக்கும் நிறைய கேட்ஸ் இருக்குது. அதில் கேட் நம்பர் ஃபோர் வழியாக தான் நான் என்ட்ரி ஆக போகிறேன். டூரிஸ்ட் இன்ஃபர்மேஷன் சென்டருமே இந்த கோயிலுக்கு எதிராக அவைலபிளாக இருக்குது. ஸோ எல்லா ஹெல்ப்புமே இங்கே கேட்டாலே சொல்லிடுவாங்க எங்கெங்கே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்து ஸ்பெஷல் டிக்கெட் புக் பண்ணியிருந்தேன். அதனால் வந்து எனக்கு கேட் நம்பர் ஃபோர் வழியாக தான் என்ட்ரி சொல்லியிருந்தாங்க. கோயில் உள்ள போகிற முன்னாடி பக்கத்தில் உள்ள கடையில் வந்து ஸ்லிப்பர்ஸ் வந்து கொடுத்துட்டேன். எலக்ட்ரானிக்ஸ் வைக்கிறதுக்கு கோயில் சார்பே தனி இடம் வச்சுருக்காங்க, அங்கே கொடுத்துக்கலாம். இல்லைனா நீங்கள் பூஜை பொருட்கள் வாங்கினா அந்த கடையிலே வந்து உங்கள் எலக்ட்ரானிக் கேஜெட்ஸ் வந்து லாக்கரில் வந்து வச்சுக்கலாம். வாரணாசியில் இருக்கிற சிவன் டெம்பிள் பொறுத்த வரைக்கும் இங்கே சிவன் வந்து சிவலிங்க வடிவத்தில் காட்சியளிக்கிறார். இது பன்னெண்டு ஜோதிர்லிங்கத்தில் ஒரு லிங்கம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஒரு நாளைக்கு ஐம்பதாயிரத்துக்கு மேலே மக்கள் வந்து தரிசனம் செஞ்சுட்டு போகிறாங்க. இங்கே நார்மல் தரிசனம் இல்லாமல் ஸ்பெஷல் தரிசனமும் அவைலபிளாக இருக்குது. இந்த காசி விஸ்வநாத் டெம்பிள் பொறுத்த வரைக்கும் தனியாக ஒரு வெப்சைட்டுமே இருக்குது. அதில் நீங்கள் லாகின் பண்ணதுக்கப்புறம் ஸ்பெஷல் தரிசனம் வந்து டிக்கெட் புக் பண்ணிக்கலாம். சுகம் தரிசனம், மிட் டே போக ஆர்த்தின்னு சொல்லிட்டு நிறைய கேட்டகரிஸில் வந்து இங்கே புக்கிங் அவைலபிளாக இருக்குது. சுகம் தரிசனம் நார்மலாக வந்து ஸ்பெஷல் என்ட்ரி ஒரு டிக்கெட் கவுண்டர் இருக்கும், அதில் நீங்கள் லைனில் போகிற மாதிரி இருக்கும். நான் புக் பண்ணி போனது பார்த்தீங்கன்னா மிட் டே போக ஆர்த்தி. அது வந்து பன்னெண்டு டு ஒன் மட்டும் தான் அவைலபிளாக இருக்கும். இந்த டைம் கரெக்டாக பார்த்து புக் பண்ணிட்டேன்னா டேரெக்டாக வந்து நம்ம சன்னதிக்கே போயிடலாம். எந்த ஒரு லைன்லையும் நிற்காமல் ஈஸியாக வந்து போய் தரிசனம் பார்த்துட்டு வந்துடலாம். மிட் டே ஆர்த்தி கிடைக்கலனா சுகம் தரிசனம் புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட்டு வந்து நீங்கள் என்ன கேட்டகரி புக் பண்ண போகிறீங்களோ அதை சூஸ் பண்ணிவிட்டு டேட்டை சூஸ் பண்ணிங்கன்னா போகிறோம். என்னென்ன டைம் ஸ்லாட்டில் எப்போல்லாம் அவைலபிள் இருக்குன்னு சொல்லி லிஸ்ட் வரும். அதில் உங்களுக்கு எந்த ஸ்லாட் கம்ஃபர்டபுளாக இருக்கோ அதை சூஸ் பண்ணி வந்து நீங்கள் புக்கிங் பண்ணிக்கலாம். மிட் டே ஆர்த்தியை பொறுத்த வரைக்கும் மதியம் டைம் மட்டும் தான் தரிசனம் பண்ண முடியும். ஸோ அதுக்கு வந்து ஸ்லாட் செலெக்ஷன் வந்து இப்போ டிஃபால்ட்டாக ஒன்று தான் இருக்கும். சூஸ் பண்ணதுக்கப்புறம் நேமு மற்ற டீட்டெயில்ஸ்லாம் என்டர் பண்ணதுக்கப்புறம் கண்டினியூ புக்கிங் கொடுத்து பேமெண்ட் பண்ணிக்கலாம். காசி விஸ்வநாத் டெம்பிளில் சிறப்பான தரிசனம் முடிச்சதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு பக்கத்தில் இருக்க கோயிலுக்கெல்லாம் போகலாம்னு சொல்லிட்டு நடக்க ஆரம்பித்தேன். சின்ன சின்னதாக இருக்க தெருவில் இப்படி வித்தியாசமான பெயிண்டிங்ஸோட அந்த ரூட்டில் நடந்து போகிறது ஒரு டிஃப்ரெண்டான எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. காசி விஸ்வநாத் டெம்பிள் முடிச்சதுக்கப்புறம் அன்னபூர்ணி டெம்பிள் போகலாம்னு சொல்லிட்டு நடக்க ஆரம்பித்தேன். ஆனால் அங்கே ஓவர் க்ரௌடாக இருந்ததுனால நெக்ஸ்ட்டு வந்து காசி விசாலாட்சி கோயில் போகலாம்னு சொல்லிட்டு போனேன். அந்த கோயில் பொறுத்த வரைக்கும் நான் தங்கி இந்த ஹோட்டலுக்கு கொஞ்சம் பக்கத்துலேயே தான் இருந்துச்சு. இந்த கோயில் பொறுத்த வரைக்கும் முக்கிய கடவுளாக பார்வதி அம்மனோட சன்னதி தான் இருக்கும். உள்ளே போனேன்னு பார்த்தோன்னா எக்கச்சக்கமான தமிழ் வேர்டிங்ஸ்லாம் பார்க்க முடிஞ்சது. கொஞ்ச நேரத்துக்கு ஒரு தமிழ்நாட்டில் ஒரு கோயில் போயிட்டு தான் என்ன வைப் இருக்குமோ அதே மாதிரி ஒரு ஃபீல் கிடச்சிது. கோயிலெலாம் பார்த்ததுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு மதியம் லஞ்சு முடிச்சுட்டு நான் அகைன் வந்து ஹோட்டலுக்கு ரிட்டர்ன் ஆகிட்டேன். இந்த ஹோட்டல்லேருந்தே இந்த படித்துறை வழியாக இந்த கங்கை ஆற்றை ரீச் பண்ணுறதுக்கு ஒரு வழி வச்சுருக்காங்க. கங்கையில் அளவுக்கு மீறி வந்து வெள்ளம் அதிகமாக போயிட்டுருக்கனால அந்த டோர்லாம் க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. இல்லைனா இந்த இடத்துல நிறைய போட் சர்வீஸும் ரன் ஆகிட்டு இருக்கும். ஆஃப்டர்நூன் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்ததுக்கப்புறம் ஈவினிங் ஒரு நாலு மணி மேலே கிளம்பி வாரணாசி சுற்றி பார்க்கலாம் கிளம்பியாச்சு.
அப்படி ஃபஸ்ட்டு நான் போகிற பிளேஸ் தான் manikarnika ghat. இந்த manikarnika ghatல தான் இறந்து போனவர்களோட சடலத்தெல்லாம் எரிக்கிற இடம். இந்த manikarnika ghatக்கு கூகுள் மேப் ஃபாலோ பண்ணாமல் பக்கத்தில் யார்கிட்ட அட்ரஸ் கேட்டு வந்தீங்கன்னா ஈஸியாக ரீச் பண்ணிடலாம். ஏன்னா கூகுள் மேப் வந்து ஒரு டெட் எண்டில் போய் விட்டுருது. மணிகர்ணிகா காட்டில் இருக்கிற கோயில் படித்துறை எதுவுமே தெரியாத அளவுக்கு தண்ணி வந்து அவ்வளோ வெள்ளம் வந்து மூழ்கி இருக்குது. manikarnika ghat பொறுத்த வரைக்கும் எந்நேரமும் இந்த இடத்துல சடலங்க எரிஞ்சிட்டு இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சுற்றிலும் எக்கச்சக்கமான விறகு கட்டைகள் வச்சுருக்காங்க. இங்கே சடலங்களை எரிக்கிறதுக்குன்னு தனியாக ஒரு இடம் வச்சுருக்காங்க. ஆற்றுலலாம் போட்டு தூய்மைப்படுத்துவாங்க அப்படின்ற மாதிரி எதுவுமே கிடையாது. இந்துவிசம் பொறுத்த வரைக்கும் இங்கே எரிக்கிற சடலங்களுடைய ஆன்மா சாந்தி அடைஞ்சு மறுபிறவி கிடைக்கும் அப்படின்ற மாதிரி நம்பப்படுது. வாரணாசியில் அவ்வளோ கோயில்கள் இருந்தாலும் வாழ்வோ மரணமோ ஒன்றுக்கு ஒன்று எவ்வளோ நெருக்கமானதுன்னு சொல்லிட்டு இந்த இடத்த பார்த்தாலும் நமக்கு புரியும். manikarnika ghat போனதுக்கப்புறம் நான் நெக்ஸ்ட்டு மூவ் ஆக ஆரம்பித்தேன். ஈவினிங் டைமில் நீங்கள் வாரணாசி வந்தீங்கன்னா மிஸ் பண்ணாமல் பார்க்க வேண்டியது இங்கே நடக்கிற ஆர்த்தி ஃபங்க்ஷன் தான். மான்சூன் டைமில் தஸ்வமேதா காட் தவிர மீதி எந்த காட்லேயும் வந்து இந்த மாதிரி ஆர்த்தி ஃபங்க்ஷன் நடக்காதுன்னு சொன்னாங்க. அதுக்காக நான் கோதுவால சாக்கு வந்துட்டு தஸ்வமேத காட் நோக்கி நடக்க ஆரம்பித்தேன். ஆல்மோஸ்ட் வாரணாசி வர எல்லாருமே ஈவினிங் டைம் வந்து இந்த காட் செக்ஷன் எல்லாம் உங்களால் பார்க்க முடியும். இந்த காட் செக்ஷனில் ஆர்த்தி காட்டுறதை பொறுத்த வரைக்கும் போட்லேருந்து நம்மளை ஆர்த்தி காட்டுவாங்க அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க. நிற்கிற போட்டாக தான் இருக்கும். அங்கேருந்து உட்காந்துட்டு நீங்கள் ஆர்த்தி கட்டுறதை பார்க்கலாம். அதுக்கு தனித்தனியாக சார்ஜ் பண்ணுவாங்க. ஏர்லியாக போனதுனால ஆர்த்தி நடக்கிறது பக்கத்துலேயே போய் நான் நின்றுக்கிட்டேன். போட்டு பொறுத்த வரைக்கும் ஒரு ஆளுக்கு ஆயிரம் ஐநூறுரூவாலாம் வாங்குறாங்க. பட் ஸ்டாண்டர்ட் ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றம்பது ரூபா இரநூறுவா கொடுத்தீங்கன்னா அழகாக அந்த போட்டில் உட்காந்து நீங்கள் ஆர்த்தி பார்க்கலாம். இல்லைனா ரொம்ப ஏர்லியாக வந்து ரீச் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் பக்கத்துலேயே வந்து நின்றுக்கலாம், அழகாக ஆர்த்தி பார்க்குற மாதிரி வந்து. நான் செவன் ஓ கிளாக் ப்ரோக்ராமுக்கு ஃபைவ் தேர்ட்டிக்கெலாம் வந்து நின்றுட்டேன். நான் ஸ்டே பண்ணி இந்த ஹோட்டலில் தான் எனக்கு இந்த மாதிரி டைமிங்லாம் கரெக்டாக மேனேஜ் பண்ண சொன்னாங்க. ஸோ ஃபைவ் தேர்ட்டிக்கெலாம் வந்துட்டிங்கன்னா நீங்களும் வந்து பக்கத்தில் நின்று இந்த காட் செக்ஷனில் வந்து ஆர்த்தி காமிக்கிறத பார்க்கலாம். கரெக்டாக ஏழு மணி போல் ஸ்டார்ட் பண்ணுற இந்த ஈவெண்ட் ஒரு முக்கால் மணி நேரம் கிட்ட நடக்கும். ஈவெண்ட்டோட எண்டில் தான் ஒரு பிரம்மாண்டமான இந்த கங்கா ஆர்த்தியை வந்து நம்மளால் பார்க்க முடியும். காட்ஸில் தண்ணி இருந்ததுனால இந்த மாதிரி தனியாக ஒரு பில்டிங்கில் மேலே இருந்து ஆர்த்தி கட்டுறாங்க. இல்லைன்னா அந்த காட்ஸில் கரையோரமாகவே வந்து ஆர்த்தி காட்டுவாங்க. சம்மர் டைமில் காசிக்கு எங்கள் வீட்டிலேருந்து விசிட் பண்ணியிருந்தாங்க. அப்போ எடுத்த வீடியோ கிளிப்பிங்ஸ்லாம் பாருங்கள். ஈவினிங் டைம் வந்து ஒரு போட் சர்வீஸ் எடுத்து அவங்க அந்த காட் செக்ஷன் ஃபுல்லாமே போயிட்டு வந்தாங்க. இந்த போட் சர்வீஸ் பொறுத்த வரைக்கும் ஒரு ஆளுக்கு நூற்றம்பது ரூபா சார்ஜ் பண்ணாங்க. அதிலே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இந்த காட் செக்ஷன் ஃபுல்லாக சுற்றி காமிச்சிட்டு தசமேத காட்டில் வந்து ஆர்த்தி நடக்கிற ஈவெண்ட்டு நமக்கு காட்டிடுவாங்க. போட்டில் இருந்துகிட்டே நீங்கள் ஆர்த்தி நடக்கிறத வந்து பார்த்துக்கலாம். சிலர் ப்ரைவேட் போட்டில் வந்து கூப்பிட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சின்ன போட்டாக தான் இருக்கும். ஸோ உங்களுக்கு ஹைட்டும் கிடைக்காது, ப்ரைஸிங்கும் அதிகமாக சொல்லுவாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பிளான் பண்ணிக்கிங்க. எதுனாலும் பார்கெயின் பண்ணி வாங்கினீங்கன்னா கரெக்டாக வந்து பட்ஜெட்டில் போயிட்டு வந்துடலாம்.
ஈவினிங் டைம் தஸ்வமேத காட்டில் ஒரு சிறப்பான ஆர்த்திலாம் பார்த்ததுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு இந்த தஸ்வமேத காட்லேயே ஒரு காம்ப்ளெக்ஸ் இருக்குது. அந்த காம்ப்ளெக்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஃபுட் கோர்ட்லாம் வச்சுருக்காங்க. அங்கே இருக்க உடுப்பி ஹோட்டலில் நைட்டு டின்னரை முடிச்சாச்சு. தஸ்வமேத காட்லேருந்து அந்த கோதுவாலா சௌரை போகிற வரைக்கும் எக்கச்சக்கமாக கடைகள் இருக்கும். நீங்கள் ஷாப்பிங் வந்து வேணால் பண்ணிக்கலாம். நீங்கள் காசி போனீங்கன்னா ஈவினிங் டைம் இந்த தஸ்வமேத காட்டில் ஆர்த்தி ப்ரோக்ராம் மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டு வந்துடுங்க. வாரணாசியில் டே ஒன் பொறுத்த வரைக்கும் நீங்கள் கோயில் விசிட் பண்ணிக்கலாம். ஈவினிங் மேலே காட் செக்ஷன் போகலாம் அண்ட் ஆர்த்தி பார்க்கலாம். நான் போனப்போ கங்கையில் ஃப்ளட் அதிகமாக இருந்தனால காட் செக்ஷனை சரியாக எக்ஸ்ப்ளோர் பண்ண முடியல. அதே மாதிரி போட்டிங்கும் பெருசாக போக முடியல. ஸோ நீங்கள் வாரணாசி ட்ராவல் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா ஜூன்லேருந்து செப்டம்பர் வரைக்கும் ட்ராவல் பண்ணதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. டே ஒன் வாரணாசியில் கோயில் காட் செக்ஷன்லாம் விசிட் பண்ணதுக்கப்புறம் டே டூ எங்கன்னா சுற்றி பார்த்தன்றதை அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.